என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் வராகி அம்மா உன்னுடைய துணையின் மனதில் இருக்கின்ற ஒரு ரகசியத்தை பற்றி உன்னிடத்தில் சொல்ல வந்தேன். உன்னுடைய துணையின் மனதில் ஒரு ரகசியம் இருக்கிறது என்று அம்மா சொன்னவுடன் உனக்கு சிந்தனைகள் எங்கெங்கோ சென்று விட்டது. ஏனென்றால் உன்னுடைய துணையின் மீது உனக்கு சில சந்தேகங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த சந்தேகம் என்பது உன்னுடைய வாழ்க்கையின் மீது உனக்கு பயத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அப்படியானால் உன்னுடைய வாழ்க்கை துணையின் மனதில் அப்படி என்னதான் இருக்கின்றது என்ற எண்ணம் உனக்குள் தோன்ற ஆரம்பித்து விட்டது. நம்முடைய வாழ்க்கை ஏன் இத்தனை கேள்விக்குறியாக நிற்கின்றது? எல்லாம் இருந்துமே இல்லாதது போன்ற ஒரு உணர்வு. அன்பை கொடுத்தாலுமே அது ஏதோ வெளிப்பாடு சரியாக இல்லாதது போன்ற ஒரு உணர்வு. என்ன கிடைத்தாலும் எதுவுமே கிடைக்காதது போன்ற ஒரு உணர்வு. வாழ்க்கையில் வெறுமை அதிகமாக இருப்பது போன்ற உணர்வு. எல்லோரும் நம்மிடம் பேசினாலுமே ஒரு தனிமை எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் காரணம் உன்னுடைய துணையின் மீது உனக்கிருக்கின்ற ஒரு சில சந்தேகங்கள். இந்த சந்தேகம் என்ற ஒன்று மனதிற்குள் வந்துவிட்ட பிறகு உன்னுடைய துணை உன்னிடத்தில் எத்தனைதான் அன்பை காட்டினாலும் எத்தனைதான் அன்பாக நடந்து கொண்டாலும் அதை உன்னால் முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று நடிக்கின்றார்களோ என்பதுதான் உனக்குள் மிக பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஏனென்றால் இன்றிருக்கின்ற காலகட்டத்தில் எல்லோரையுமே எளிதில் நம்பிவிட முடியாது. வெளியில் சென்று வருகின்றவர்களுக்கு எந்த சூழ்நிலை எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். வெளியில் செல்கின்றவர்கள் மட்டும்தான் இப்படி எல்லாம் மாற வேண்டும் என்று கட்டாயம் இல்லை. வீட்டிலேயே இருப்பவர்கள் கூட அவர்களின் சூழ்நிலைக்கு ஏற்ப மனநிலையில் மாற்றங்களை கொண்டு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதனாலோ என்னவோ அவர்களினுடைய நடவடிக்கைகளில் உனக்கு சந்தேகம் வந்துவிட்டது. அப்படியானால் அவர்களின் மனதில் என்னதான் இருக்கின்றது, அவர்கள் மனதிற்குள் என்ன ரகசியத்தை ஒளித்து வைத்து கொண்டு நம்மிடத்தில் இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறார்கள் என்ற எண்ணம் என் குழந்தைக்கு வந்திருக்கின்றது. இந்த சந்தேகம் சற்று மேலோங்கி வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் பிரச்சனை வரும் பொழுதும் சண்டைகள் வரும் பொழுதும் பேசுகின்ற வார்த்தைகள் உச்சபட்ச வேதனையை தொடுகின்ற அளவிற்கு இருக்கின்றது.
இதுபோன்று இதற்கு முன்னால் பேசியது இல்லையே, இது போன்ற வார்த்தைகளை எல்லாம் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்று கூட சிந்திக்காமல் பேசிவிடுகின்றார்களே. அப்படியானால் நம்மை பற்றி இவர்களுக்கு எந்த கவலையும் இல்லாமல் இருக்கின்றது. நாம் அழுதாலும் பரவாயில்லை, நாம் எத்தனை தான் வேதனைப்பட்டாலும் பரவாயில்லை என்று நினைக்கின்றார்களோ என்று என் குழந்தைக்கு சந்தேகம் ஏற்பட்டு விட்டது. நம் மீது உண்மையான அன்பு இருக்கும் பட்சத்தில் நாம் கண்ணீர் சிந்தக்கூடாது என்றல்லவா நினைத்திருக்க வேண்டும். அதற்கு மாறாக இப்படியெல்லாம் நடந்து கொள்வது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லையே என்றுதான் என் குழந்தை உனக்கு இந்த சந்தேகம் வருவதற்கான மிக பெரிய காரணமாக அமைந்துவிட்டது. எப்பொழுதுமே அன்பினை மட்டுமே காட்டிக் கொண்டிருக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்க்கின்றாய். அவர்களின் மனநிலையில் என்னென்ன மாற்றங்கள் இருக்கின்றது, அவர்களினுடைய வெளி வாழ்க்கை எப்படி இருக்கின்றது, அல்லது இல்லத்திற்குள்ளேயே இருக்கும் பொழுது அவர்களின் மனநிலை எப்படி இருக்கின்றது என்பதை பற்றி சிந்திப்பதற்கு நீ தயாராக இல்லை. மாறாக உன்னுடைய கஷ்டத்தை பற்றி மட்டும்தான் சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். யார் என்ன வேலை செய்தாலும் எத்தனை கஷ்டங்களை அனுபவித்தாலும் உனக்கு அதிகமான உதவிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். உன்னுடைய வேலைகளில் பாதியை அவர்கள் பங்கெடுத்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றாய். ஆனால் நீயோ அவர்களினுடைய வேலையில் எந்த பங்கினையும் எடுத்துக்கொள்வதில்லை. என் தங்கமே, இப்படியே சென்று கொண்டிருந்தால் வாழ்க்கை எந்த இடத்தில் கொண்டு போய் நிறுத்தும் என்பதை உன்னால் உணர முடியவில்லை. இப்பொழுது உனக்கே இந்த வாழ்க்கையின் மீது சிறிது பயமும் வரத் தொடங்கிவிட்டது. அப்படியானால் இவர்களின் மனதில் என்ன இருக்கின்றது என்பதனை தெரிந்து கொண்ட பிறகு நிச்சயமாக வாழ்க்கையில் நமக்கு இருக்கின்ற இந்த குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, அந்த குழப்பத்தை தீர்த்து வைக்கத்தான் இன்று உன் வராகியானவள் நான் உன் முன்னே தோன்றியிருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய துணையின் மனதில் என்ன இருக்கிறது தெரியுமா? ரகசியமாக நீண்ட நாட்களாகவே அது ஒளிந்து கிடக்கின்றது. நீ நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, அம்மாவிற்கு வேறு வேலை இல்லை என்று நீ நினைத்தாலும் சரி, நான் சொல்வது மட்டும்தான் மிகச்சிறந்த உண்மை என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் எதையும் தெரிந்து கொள்ளாமல் வாடிக்கையாக உன்னிடத்தில் எதுவும் சொல்வதில்லை என்பதனை புரிந்து கொள். என் தங்கமே, உன்னுடைய துணை இந்த வாழ்க்கையில் ஒரு நேரத்தில் மனம் தடுமாறியது சத்தியமான உண்மை. என் தங்கமே, அது இல்லை என்று நீ மறுத்தாலும் உன்னுடைய துணையினுடைய மனசாட்சி மறுக்காது.
ஆனால் அதனால் விளைவுகள் ஏதும் பெரிதாக ஏற்படவில்லை. ஒரு சிறு சலனம் ஏற்பட்டது உண்மை. ஆனால் சற்று நேரத்திலேயே சுதாரித்து கொண்டு விட்டார்கள். இது நமக்கான வாழ்க்கை கிடையாது, நமக்கென்று சந்தோஷமான வாழ்க்கை இருக்கின்றது. அதனால் எந்த காரணத்தை கொண்டும் இது போன்ற தவறுகளை செய்துவிடக்கூடாது என்று அதிலிருந்து மீண்டு வெளியில் வந்து விட்டார்கள். அதன் பிறகுதான் அவர்களுக்கு உன் மீது இருக்கின்ற அன்பு அதிகமானது. ஏனென்றால் நமக்கிருக்கின்ற நல்ல வாழ்க்கையை தொலைத்து விட்டால் நம்முடைய வாழ்க்கையே சூனியமாக மாறிவிடுமே என்ற எண்ணம் என்ற தெளிவு அவர்களுக்குள் வந்துவிட்டது. இனி ஒருபொழுதும் நம் வாழ்க்கையை தொலைத்துவிடக்கூடாது என்பதில் அவர்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் என் நேரமும் சண்டைகளும் சச்சரவுகளுமாக இருந்து கொண்டால் அதற்கு ஒரு முற்றுப்புள்ளியினை வைக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். முற்றுப்புள்ளியினை வைப்பதற்கு அவர்கள் எத்தனையோ முயற்சிகளை எடுத்தும் இங்கே பிரச்சனைகள் அதிகமானதனால்தான் இதனை எப்படி சரி செய்வது என்று யோசித்து ஒவ்வொரு பிரச்சனையின் பொழுதும் இவர்களினுடைய வார்த்தைகள் கடுமையாக இருக்கின்றது. ஏனென்றால் ஒரு முறை இரு முறை இது போன்று கடுமையாக பேசிவிட்டோம் என்றால் மீண்டும் பிரச்சனைகளோ சண்டைகளோ வருவதற்கு ஒரு பொழுதும் நீ காரணமாக இருக்க மாட்டாய் என்பதை அவர்கள் புரிந்து வைத்திருக்கின்றார்கள். சில நாட்கள் சென்ற பிறகு நீ நினைப்பாயல்லவா, எப்பொழுதுமே இப்படித்தான் இருக்கின்றது, அதனால் இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களையும் நாம் யாருக்கும் கொடுக்கக்கூடாது, கஷ்டமான வார்த்தைகளை பேசி யார் மனதையும் காயப்படுத்தக்கூடாது என்று நினைப்பார்கள் அல்லவா? அந்த எண்ணங்களை உனக்குள் கொண்டு வர வேண்டும். அவர்களிடத்தில் பிரச்சனைகள் செய்யக்கூடாது என்ற எண்ணத்தை உனக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும். இந்த வாழ்க்கையை மிச்சம் இருக்கின்ற காலம் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். பிரச்சனைகளுக்காக அதிக நேரத்தை ஒதுக்கி கொண்டிருந்தால் சந்தோஷமான வாழ்க்கையை என்றுதான் தான் அனுபவிப்பது என்று அவர்கள் யோசிக்கின்றார்கள். என் தங்கமே, அவர்களினுடைய இந்த யோசனைக்குத்தான் அம்மா உன்னிடத்தில் சொல்கின்றேன். இனியாவது இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற நல்ல நேரத்தில் உன்னுடைய துணையோடு அன்போடும் அமைதியோடும் வாழ வேண்டும். எல்லோருக்கும் எளிதில் கிடைத்து விடாது. நிறைய பேர் வாழ்க்கையில் துணை இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். துணையோடு மன நிம்மதியோடு வாழ்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை நீ தெளிவாக பெற்றுக்கொள்.
சந்தோஷம் என்பது கிடைக்கும் பொழுது அனுபவிக்க தவறினால் மீண்டும் அதை தேடினாலும் அது உனக்கு வந்து கிடைக்காது என்பதனை புரிந்து கொள். வாழ்க்கையில் ஒருவர் தவறு செய்வது இயல்பு. அது தெரியாமல் செய்தால் மட்டுமே மன்னிக்க முடியும். தெரிந்து செய்தால் அந்த தவறுக்கு ஒருபோதும் மன்னிப்பு கிடையாது. உன்னுடைய துணை செய்த அந்த தெரியாமல் செய்த அந்த தவறிற்கு நிச்சயமாக மன்னிப்பு என்ற ஒன்று இருக்கின்றது. அதனால்தான் அம்மா உன்னிடத்தில் இத்தனை நேரங்களும் பேசிக் கொண்டிருக்கின்றேன். எதற்கும் உன்னுடைய மனதை நீ தளர விட்டு விடக்கூடாது. உன் வாழ்க்கை உன் கையில். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.